வாழ்க வளமுடன், வளர்வோம் நலமுடன். அசுர வேகத்தில் அல்சர் குறைவதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தவறான உணவு உணவு பழக்கங்கள் அல்லது வேறு ஏதேனும் நோய்கள் காரணமாக பலருக்கும் அல்சர் வர காரணமாக இருக்கிறது. அல்சர் என்பது வயிற்றுப்புண் அல்லது இரைப்பை புண் போன்றவைகள் அல்சர் என்று நாம் அறிந்திருக்கக்கூடும். அல்சர் உண்டாக காரணம் மன அழுத்தம், தவறான உணவு பழக்கங்கள், சூடான மசாலா நுகர்வு, டீ காபி அதிகம் அருந்துவது, அதிகப்படியான வலி நிவாரணிகள் எடுத்துக்கொள்வது அல்சர் வர காரணம். அல்சருக்கான அறிகுறிகள் பசி இன்மை, வயிற்று வலி, அஜீரணம், குமட்டல் உணர்வு, வயிற்றில் எரிச்சல் போன்றவையே அல்சர் வந்ததற்கான அறிகுறியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்சரை குணப்படுத்த வீட்டிலுள்ள பொருள்களை பயன்படுத்தலாம். ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் அதிமதுரம் சேர்த்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து அதனை வடிகட்டி ஒரு நாள் ஒன்று மூன்று முறை குடித்தால் போதும். தொடர்ச்சியாக குடித்து வந்தால் அல்சர் வேர் புண்களிலிருந்து ஆறிவிடும். மற்றுமோர் முறை ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை ஒரு கிளாஸ் தண்ணீரில் நன்றாக கொதிக்க வைத்து ஆற வைத்து விடவும். அதனை ஆறிய பின் வடிகட்டி இந்த தண்ணீரில் ஒரு ஸ்பூன் சுத்தமான தேன் கலந்து ஒரு நாளைக்கு ஒரு முறை பருகி வந்தால் போதும். எந்த நேரமாக இருந்தாலும் நாம் பருகலாம். அது நம் அல்சரில் உள்ள புண்களை முற்றிலுமே ஆற்றிவிடும். நம் உடலுக்கு ஆரோக்கியம் கிடைத்துவிடும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.